அன்பு நண்பர்களே, நம்ம சேனலில் 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் நீங்கள் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த கண்டென்ட் இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆட்களுக்கு என்னதான் உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு ஒரு பக்கம் ஓடினாலும் சாமி டப்புன்னு நம்ம மேலுக்கு வரதுக்கு லாட்ரி யோகம் இருக்கா பாருங்கள். நம்ம இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணால் டக்குன்னு பீக் ஆயிருமா பாருங்க. இந்த இடத்துல இந்த காசு கொடுத்து அது டபுள் மடங்காக வருதுங்கிறாங்க, எப்படி பாருங்கள். நமக்கு எதுவும் அதிர்ஷ்டம் இருக்கான்னு பாருங்கள். அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம்னு ஒரு 100 பேர் ஜாதகம் பார்க்குறாங்கன்னா அதில் கண்டிப்பாக ஒரு 10லேருந்து 15 பேர் அதிர்ஷ்டத்தை பற்றி கேள்வி கேட்டுருவாங்க. இப்போ இதில் எல்லாருக்கும் புரிய வேண்டியது ஒரு விஷயம் என்னென்னா, அதிர்ஷ்டங்கிறதே அதிர்ஷ்டத்துக்கு தான் வரும். நம்ம இஷ்டத்துக்கு வந்தால் அதுக்கு பேர் அதிர்ஷ்டம் கிடையாது, அது எதிர்பார்ப்பு, சரிங்களா? அதனால் நல்லா புரிஞ்சுக்கிட்ட வேண்டியது என்னென்னா, ஜோதிடத்திற்கு இதில் சில அமைப்புகள் உண்டு. 5-8 காம்பினேஷன், 5-11 காம்பினேஷன் வரும்போது எதிர்பாராத சில விஷயங்கள் உண்டு. இங்கே அதிர்ஷ்டங்கிறதுக்கு என்ன அர்த்தங்கிறத முதல்ல நம்ம விளக்கிடுவோம். இந்த ஆண்டு ராஜ கிரகங்கள் குரு, சனி, ராகு, கேதுக்கள் இவர்களினுடைய நகர்வுகளின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட 2 ராசிக்காரங்களுக்கு, இங்கே பாருங்க, இதுக்கு நன்மை நடக்கும்னு நான் சொல்லலை, எதிர்பாராத நன்மை நடக்கும். இவங்களுக்கு தீமையும் உண்டு நன்மையும் உண்டு. எதிர்பாராத நன்மைகள் இந்த 2 ராசிக்காரங்களுக்கு அதிகமாக உண்டு. எதிர்பார்த்தே இருக்க மாட்டாங்க, டக்குன்னு நடந்துரும். அதுதான் நம்ம திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம். ஆனால் இந்த திடீர் அதிர்ஷ்டங்கிறதுடைய அர்த்தம் என்னன்னா, அது பணம்னு நினச்சிக்கிறீங்க. அது பணவரவாகவும் இருக்கலாம், சும்மா திண்ணையில் உட்காந்தவனுக்கு லாட்ரி அடித்த மாதிரியும் இருக்கலாம், இல்லை நீண்ட நாளாக நீங்கள் யாரையாவது லவ் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க, ஆனால் அது உங்களுக்கு கை கிடைக்காம போயிருக்கும், திடீர்னு வந்து அந்த உறவு சேர்ந்துடலாம். இல்லை சும்மா திண்ணையில் படிச்சுட்டு உட்காந்துட்டு திடீர்னு உங்களுக்கு வேலை கிடைச்சிடலாம் எதிர்பார்க்காத இடத்துல. இல்லை நீண்ட நாளாக சும்மா இருந்தவங்களுக்கு அப்பா இருந்து திடீர்னு அப்பாவோட வேலை கிடைக்கும், அது கூட ஒரு வகையில் திடீர் அதிர்ஷ்டம் தான். அது என்னென்னா விபரீத அதிர்ஷ்டம், சரிங்களா? அந்த மாதிரி ஏதேனும் ஒரு விதத்தில் உங்களுக்கு எதிர்பார்க்காமல், நீங்கள் நினைத்து கூட பார்க்காமல் பண வரவோ அல்லது உறவோ இல்லை ஒரு நல்ல செய்தியோ அல்லது ஒரு நல்ல வேலையோ அல்லது ஒரு சொத்தோ எதிர்பார்க்காமல். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் ஒருத்தர்கிட்ட ஒரு 5 லட்சம் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்குவோம். அது உங்களுக்கும் அவருக்கும் தான் தெரியும். There is no any document. அவர் உங்கள் மீது இருக்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் தனிமையில் தான் உங்களுக்கு கொடுக்குறார். திடீர்னு அவர் இறந்து போயிட்டார். அவர் கொடுத்ததுக்கு ரெக்கார்டு இல்லை, நீங்கள் வாங்கினதுக்கு ரெக்கார்டு இல்லை. இப்போ நீங்களாம் மனசாட்சிப்படி எடுத்து போய் கொடுத்தா தான் உண்டு. இப்போ நீங்கள் ஒரு வேளை கொடுக்கணும்னு நினைக்கலன்னு வச்சிங்களேன், அது அதிர்ஷ்டமா இல்லையா? அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி எதிர்பாராத சில அதிர்ஷ்டங்கள் இந்த ஆண்டு ஒரு சிலருக்கு கிடைக்கும். அதுக்குன்னு எல்லாரும் காசு வாங்கிட்டு வாங்கணும் இறந்து போயிடணும்னு நினைக்காதீங்க. ஒரு உதாரணத்துக்காக அதை சொல்கிறேன், சரிங்களா? அந்த மாதிரி சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டத்தை குறிக்கின்ற 5ஆம் அதிபதி 11ல் இருக்கிறார் இந்த ஆண்டு. அப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு அட்டமத்து சனியை நடந்துகிட்டு இருக்கு, ட்ரௌசர் கிளிய போகுது, அதுதான் நம்ம ராசி பலனில் சொல்லியிருக்கோம். ஆனாலும் இவர்களுக்கு எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த ஆண்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகம். அப்போ நீங்கள் போய் லாட்ரி சீட்டு வாங்க நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். கிடைக்கணும்னா அது எந்த விதத்தில் வேணாலும் கிடைக்கும், சரிங்களா? அதே போல் இந்த ஆண்டினை பொறுத்த மட்டும் விருச்சக ராசி அன்பர்களுக்கு 5ஆம் அதிபதி போய் 8ல அமர்றார், சரிங்களா? இந்த 5-8 காம்பினேஷனும் திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காம்பினேஷன், சரிங்களா? அப்போ சிம்மம் மற்றும் விருச்சகம் இந்த ரெண்டு ராசிக்குமே கோச்சார பலன் இந்த ஆண்டு சரியா இல்லை. ஆனால் எதிர்பாராத நன்மைகள் நடக்கின்ற ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைகிறது. ஆக இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்கும் வாய்ப்பு ரொம்ப அதிகம். இவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.